ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. நீங்கள் இப்போ பிக்சரில் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் தான். வழக்கம் போல் வராகி அன்னைக்கு அலங்காரம். இன்றைக்கி என்ன அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னா, ஆண்டாள் அலங்காரம் மாதிரி தலையில் கிரீடமெல்லாம் வச்சு செண்பக பூவால் அலங்காரம் பண்ணி ஃப்ராகெல்லாம் போட்டு ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஒரு மூணு நாள் அலங்காரம் அவங்க சூப்பராக பண்ணி அனுப்பியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. உங்ககிட்ட காமிக்க சொன்னாங்க. இது வந்து ஒரு டைப் அலங்காரம். இன்னொரு டைப் ஆஃப் அலங்காரம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். இது வந்து தலையில் அந்த கிரீடமெல்லாம் வச்சு ஆண்டாள் மாதிரியே ஒரு லாவெண்டர் கலர் அந்த ஃப்ராக் பாட்ட மாதிரி, கீழே வந்து லோட்டஸ் வந்த மாதிரி, அது ஒரு மாதிரி அவங்க ஸ்டிச் பண்ணி போடுவாங்களா என்னென்னு எனக்கு கரெக்டாக தெரில. அவங்க அளவுக்கு இப்படி கலர் கலராக கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அவங்க இது எப்படி அவங்களே தயாரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களே அந்த ட்ரெஸ்ஸை தைச்சி அவங்களே போடுறாங்க. ஸோ இது ஒரு வகையான அலங்காரம். இன்னொரு ஒரு ப்ளூ கலர் ஃப்ராகில் நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் நல்லா அழகாக இருந்துச்சு அது பார்க்கவே, சின்ன குழந்த மாதிரி. இங்கே பார்க்குறீங்களே, கையில் வளையல், கழுத்துக்கு நெக்லஸ்ஸு, ஒட்டியானமெல்லாம் போட்டு தலையில் கிரீடம் பார்த்தீங்கன்னா மஞ்சளில் பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு க்யூட்டான அலங்காரமாக பார்த்தேன். இன்னொரு அலங்காரம் கூட இருக்குது, அதையும் பார்த்துருங்க. இது வந்துட்டு தலையில் ஒரு கிரீடம் வச்ச மாதிரி, இதுவும் அதே ஃப்ராக்கில் ஒரு வேறு மாதிரி ஒரு சின்ன ஒரு செயின் போட்டு அவங்க எடுத்திருக்காங்க. இந்த குட்டி வராகியோட அலங்காரம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குன்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு மெத்தட் வந்துட்டு பர்சனலாக நான் வந்து இது யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது வந்து நிறைய டைம் வந்து எனக்கு கை கொடுத்துருக்கு. எதுக்கு வந்து இது கை கொடுக்குது, என்ன மாதிரி விஷயத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இமீடியட்டாக ஒரு பணம் வேணும், எமர்ஜென்சியாக ஒரு மணி தேவைப்படுது. சில பேருக்குலாம் கையில் எவ்வளோ பணம் இருந்தாலும் நமக்கு கரெக்டாக வேணுங்கிற டைமுக்கு அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் அது எடுக்க முடியாமல் போயிருக்கும். இல்லை நமக்கு கரெக்டான டைமில் ஒரு யூஸ் இல்லாமல் நம்மக்கிட்ட பணம் இருந்தாலுமே அதை யூஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். அப்போ நம்ம அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம், இல்லை வெளியில் யார்ட்டையாவது இமீடியட்டாக ஒரு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்போம். சில நேரம் அந்த கேட்டு ஒருத்தங்க கையிலேருந்து வரதுக்குள்ளேயே நமக்கு டயர்டாயிரும். ஸோ இந்த மாதிரி விஷயமெல்லாம் நடக்கும் போது இன்ஸ்டண்ட்டான ஒரு ரிசல்ட் எந்த ஒரு தடையும் இல்லாமல் ஈஸியாக நடக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதாவது சுவிட்ச் வேர்டு எந்த அளவுக்கு பவரோ அதே மாதிரி சுவிட்ச் நம்பர்ஸுக்கும் ஒரு பவர் இருக்குது. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது சுவிட்ச் வேர்டு, சுவிட்ச் நம்பர்ஸ் ரெண்டுமே வந்து சேர்ந்தாப்பில் வந்து இருக்கும். பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுங்க. பர்சனலாக நான் வந்து இதை அடிக்கடி வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி காலையில் வந்து எனக்கு ஒரு இமீடியட்டாக ஒரு பணம் தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறதுனால வந்துட்டு இதை யூஸ் பண்ணலாமே அப்படின்னு இன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை ஆறு டு ஏழு உங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த டைமை வந்து நான் யூஸ் பண்ணேன். நான் பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்தில் எனக்கு ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிது. ஸோ இது வந்து நான் அடிக்கடி நான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து நான் பர்சனலாகவே நான் யூஸ் பண்ணங்காட்டி இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்கலாமே. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே, இன்றைக்கி நான் நைட்டுக்குள்ளே ஒரு பத்தாயிரரூபா எனக்கு வேணும், ஒரு ஐயாயிரரூபா எமர்ஜென்சி எனக்கு தேவைப்படுது, அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன் சிஸ்டர், ஒரு ஐடியாவும் இல்லாமல் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டுமே அப்படிங்கிறனால இந்த வீடியோ இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன். எப்படி பண்ணணும், இதுக்கு என்ன மாதிரி ஒரு ப்ரொசீஜர் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சுக்கிரஹோரை டைமிங்ஸ் உங்களுக்கு காமிச்சிட்டேன், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எந்த நேரம் இருக்குது, மதியம் எந்த நேரம் இருக்குது, ராத்திரி எந்த நேரம் இருக்குன்னு அதை நான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் இதை நீங்கள் பண்ணுறவங்க நீங்கள் இடப்பட்ட நாளில் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலுமே இதை நீங்கள் பயன்படுத்தலாம். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறலாம் கிடையாது.
எப்போ வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நான் வந்து யூஸ் பண்ணேன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால அந்த ஹோரை டைம்ங்கிறது எப்போவுமே நமக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஹோரையில் செய்யும் போது அது கொஞ்சம் சக்ஸஸ் கொடுக்குமே அப்படிங்கிறனால நான் ஹோரை டைம் நான் யூஸ் பண்ணேன். மற்றபடி நீங்கள் ஹோரை இல்லாட்டியும் கூட நார்மலாகவே நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம இதை செஞ்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்ம கேட்கறதுக்கு உண்டான ஒரு ஆன்சருங்கிறது நம்மளை தேடி வந்து கிடைக்குங்க. அந்த மாதிரியான ஒரு மேஜிக் செய்யக்கூடியது தான் இந்த விஷயம். ஸோ வாங்க இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறதுக்கு என்கிட்ட இந்த மூணு கலர் பென் இருக்குது. இந்த மூணு கலரில் எந்த கலர் வேணாலும் நான் யூஸ் பண்ணுவேன். க்ரீன், ப்ளூ, ரெட், இது மூணில் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அதில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நமக்கு தேவையான இன்னொரு பொருள் வந்துட்டு எல்லோ கலர் பேப்பர் வேணுங்க. இந்த எல்லோ கலர் பேப்பர் வந்து உங்களுக்கு எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்கும். இது வந்து ஸ்டிக்கி நோட் சொல்லுவாங்க. இது நான் எப்போவுமே பர்ஸில் வச்சுருப்பேன். ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நோட் பண்ணுறதுனா கூட இந்த ஸ்டிக்கி நோட் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறனால பர்ஸில் வந்து நான் எப்போவுமே வச்சுருப்பேன். இந்த எல்லோ கலர் பேப்பர் தான் நமக்கு நல்லா ஒரு வேலை செய்யும். எல்லோ கலர் பேப்பர் தான் இந்த மெத்தடுக்கு வேணும். ஸோ வந்து நான் ஒரு எல்லோ கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலர் பென்னு வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் என்னென்ன எழுதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதையும் ஆர்டர் வைஸ் ஃபஸ்ட்டு என்ன எழுதணும், செகண்ட் என்ன எழுதணும், அதுக்கப்புறம் என்ன எழுதணுங்கிறது லைனாக சொல்கிறேன். அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வந்துட்டு அந்த மூணு பெனில் ரெட் கலர் பென் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என் நேம் எழுதியிருக்கேன். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் பேர் என்னவாக இருக்கோ அந்த நேம் எழுதிக்கோங்க. என் நேம் ராஜின்னு வந்து நான் ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன். செகண்ட் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் பணம் வேணும். இப்போ எனக்கு வந்துட்டு டென் தௌசண்ட் தேவைப்பட்டுச்சு. அதனால் நான் டென் தௌசண்ட் நீட் அப்படின்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் வேணுமோ அவ்வளோ ரூபாயை நீங்கள் வந்து இங்கே எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து செகண்ட் மெத்தட். அடுத்த மெத்தட் போகிறக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பல சித்தர்கள் குறிப்புகளும் பல அனுபவபூர்வமான விஷயங்களும் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. நிறைய சகோதரிகள் வந்துட்டு சிஸ்டர் உங்கள் வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் எனக்கு காமிக்கல, வீடியோ வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. இது சில பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலுக்குள்ளே வந்து போய்க்கோங்க. யூடியூப்பில் போயிட்டு சர்ச் பாக்ஸில் நம்ம சேனல் நேம் டைப் பண்ணிங்கன்னா சேனல் நேம் வரும். அதுக்குள்ளே போயிட்டு ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை என்ன பண்ணுங்கள், மறுபடியும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வீடியோவோ இல்லை ஷார்ட்ஸோ ஏதோ ஒன்று பார்த்துட்டு லைக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரல அப்படிங்கிறவங்க இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ தேர்டு மெத்தட் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு வந்துட்டு இப்போ டென் தௌசண்ட் நீட் எழுதியாச்சு. அதுக்கு கீழே சுப்ரீம் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்துட்டு சூப்பரான ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்துட்டு இமீடியட்டாக பணம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு உடனே ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி பணம் வந்து பயங்கரமான ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இமீடியட் சொல்யூஷனுக்கு, இமீடியட்டான பண தேவைக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ சுப்ரீம் இந்த வார்த்தையை வந்து ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. செகண்ட் வார்த்தை என்ன பண்ணணும்னா அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த வார்த்தை பவர். ஃபஸ்ட்டு வார்த்தை சுப்ரீம், செகண்ட் வார்த்தை பவர். சுப்ரீம், பவர், இந்த ரெண்டு வார்த்தை எழுதியாச்சுங்களா. அடுத்த மூணாவது வார்த்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, சக்ஸஸ். இது வந்து மூணாவது வார்த்தை. அதாவது Supreme power success. First உங்கள் பேர் எழுதணும், அதற்கு கீழே எவ்வளோ ரூபா பணம் வேணுமோ அந்த பணம் அமௌண்ட் எழுதணும், அதற்கு கீழே இந்த switch word supreme power success இந்த வார்த்தையை வந்து எழுதிட்டு அடுத்து ஸ்விட்ச் நம்பர் ஒன்று இருக்குது, அதுவும் பண தேவைக்கு தான். இமீடியட்டாக பணம் வேணும், உடனே எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு அவசரத்தில் இருக்கவங்க இந்த நம்பரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த நம்பரும் அதுக்கு கீழே வந்து கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து இந்த நம்பருங்க three five seven five three seven இந்த நம்பர் தான். இந்த நம்பரையும் ஜஸ்ட் எழுதி வச்சுக்கோங்க. ஸ்விட்ச் வேர்டும் எழுதியாச்சு, ஸ்விட்ச் நம்பரும் எழுதியாச்சு. ஜஸ்ட்டு இப்படி ஒரே ஒரு தடவை ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுட்டா போதும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஹோரையெல்லாம் பார்ப்பீங்க, உங்களுக்கு அதில் சென்டிமெண்ட்டாக ஒரு அட்டாச் இருக்குது, அது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க அப்படின்னா நீங்கள் ஹோரை டைமில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நார்மலான டைமிங்லேயே நீங்கள் இதை எழுதி வைக்கலாம். இது வந்துட்டு செம்ம பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. இது செய்யறதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் பூஜை பண்ண வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். இன்ஸ்டண்ட்டான சொல்யூஷன் அவசர பண தேவைக்கு. அதாவது உங்களுக்கு உங்களுக்கு பணம் வேணுங்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியில் யார்ட்டையாவது கொடுத்துருக்கீங்க, அவங்க ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, இன்றைக்கி நான் கொடுத்துட்றக்கா, இன்றைக்கி நான் கொடுத்துட்றேன்னான்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அவங்க கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு ஒரு பயம் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். அப்போது அவங்க கொடுத்த பணத்தை கூட கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். அது வந்து உங்களுக்கு எவ்வளோ ரூபா அவங்க கொடுக்கணுமோ, இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா அவங்க எனக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, அது இன்றைக்கி கரெக்டாக கொடுத்தணும்னு நினச்சாலும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து அங்கே எழுதி வைக்கலாம். சரிங்களா? ஸோ யார்ட்டையாவது பணம் கேட்க போகிறீங்கனாலும் இந்த மெத்தட் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது வந்து உங்களுக்கு எவ்வளோ ரூபா வரணுமோ அந்த அமௌண்ட்டை இங்கே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாங்க. இது சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இது வந்துட்டு நிறைய வாட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. பணம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயம் பண்ணுறனாலும் அன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே இதை நான் பண்ணி வச்சுருவேன். அப்படி இல்லையா ராத்திரி தூங்க போகிறக்கு முன்னாடி இதை பண்ணி வச்சுட்டு படுத்துருவேன். காலையில் நேரத்துலேயே போகணும், அப்போ எழுதுறதுக்கு கூட டைம் இருக்காது, அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருக்குல்ல, அப்போ வந்து அது நமக்கு ஹெல்ப்பாக இருக்குன்றனால ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சும் நான் எழுதி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி எனக்கு நிறைய எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலேயும் எனக்கு இது சக்ஸஸ் கொடுத்துருக்கு. அதனால் சரி, இந்த ஒரு சின்ன டெக்னிக் உங்களுக்கு கொடுத்தா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ் ஆகுமே, ஒருவேளை யாருக்காவது ஏதாவது எமர்ஜென்சி இருக்கலாம், பண தேவை இருக்கலாம், ஸோ நாங்களும் கூட இதை யூஸ் பண்ணி பார்க்குறோன்னு உங்களுக்கு தோணும் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி இது கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காவது அப்படி நடந்துச்சுனாலும் என்கிட்ட சொல்லுங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.